கோவையில் ஜப்பான் நாட்டின் பிரபல கியோகுஷின் கைகான் கராத்தே போட்டிகள் நடைபெற்றது. சின்னவேடப்பட்டி கௌமாரா மடாலய வளாகத்தில் நடைபெற்ற இதில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். தற்காப்பு கலையில் பிரபலமான ஜப்பான் நாட்டின் கியோகுஷின் கைகான் கராத்தே போட்டி கோவை சின்னவேடம்பட்டி கௌமாரா மடாலய வளாகத்தில் நடைபெற்றது. கியோகுஷின் சர்வதேச கராத்தே அமைப்பின் இந்திய கிளை தலைவரும் ஐந்தாவது டான் பட்டம் பெற்ற சீகான் ஆனந்தலால் ராஜி தலைமையில் நடைபெற்ற போட்டிகளை சிரவை ஆதீனம் குமரகுருபர சுவாமிகள் துவக்கி வைத்தார். போட்டிகளை கோவை மாவட்ட கியோகுஷின் கராத்தே சங்கத்தின் தலைவர் சென்சாய் ராஜ்குமார் ஒருங்கிணைத்தார். கட்டா, குமித்தே என இரு பிரிவுகளாக நடைபெற்ற இதில் கோவை, மதுரை, திருச்சி, கன்னியாகுமரி, மார்த்தாண்டம் பகுதிகள் என பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். ஜூனியர், சப் ஜூனியர், சீனியர், ஆண்கள் பிரிவு என நடைபெற்ற போட்டிகளில் ஆக்ரோஷமாக வீரர்கள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். தற்காப்பு கலையில் முக்கிய பங்கு வகிக்கும் இந்த கலையை தற்போது இளம் தலைமுறையினர் ஆர்வமுடன் கற்று வருவதாகவும், உலக அளவில் பிரபலமான இது போன்ற கலைகளை பள்ளியில் தனி வகுப்பாக எடுக்க தமிழக அரசு முன்வர வேண்டும் என ஷிஹான் ஆனந்தலால் ராஜி செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். போட்டியில் கியோகுஷின் கராத்தே பயிற்சியாளர்கள் ரவிக்குமார், ஜாஸ்டின், ராஜ்குமார், சண்முகம், பிரகாஷ், ஷோமேஸ், சூப்பர் ஜிம், கருணா பிரபு உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
நாங்கள் சார்ந்திருக்கும் ஐகேஓ கியோகுஷின் கைகான் கராத்தே ஆர்கனைசேஷன் உலக அளவிலான ஒரு கராத்தே ஆர்கனைசேஷன். இதை துவங்கியவர் சோசாய் மாஸ் ஒயாமா. 154 நாடுகளில் இதன் கிளை வந்து வளர்ந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறது. சோசாய் மாஸ் ஒயாமா இறந்த பின்பு அதன் முக்கிய அமைப்பான ஐகேஓ கியோகுஷின் கைகான் காஞ்சோ ஷோகே மட்சி என்பவரின் தலைமையின் கீழ் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. இந்த அமைப்பின் தமிழ்நாடு சீஃப் பிரான்ச்சாக நானும், குமாரபாளையத்தைச் சேர்ந்த சென்சை தியாகராஜன், கல்கட்டாவைச் சேர்ந்த சென்சை சாகா, ஜார்க்கண்டைச் சேர்ந்த நசிமுதீன், கேரளாவைச் சேர்ந்த சென்சை டீக்கும் ஆகியோர் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். இந்த வருஷம் இங்கே தமிழ்நாடு மாநில அளவிலான போட்டிகள் இங்கே நடைபெறுகிறது. கத்தா காம்படிஷன் நேற்றைக்கு நடைபெற்றது. இன்றைக்கு குமுத்தே, குமுத்தே மீன்ஸ் ஃபைட், நடைபெறுகிறது. 106 பார்ட்டிசிபென்ட்ஸ் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து கலந்து கொள்கிறார்கள். சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கான உதவிகளை இங்குள்ள சாமிஜி எல்லாம் எங்களுக்கு நிறைய உதவிகளை செய்து சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறார். கேம்புகள் நடத்துவதற்கும் ஃப்ரீயா அந்த மண்டபம் எல்லாம் கொடுத்து எங்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்.
எத்தனை பேர் கலந்துருக்கிறாங்க? எந்த மாவட்டம் கலந்துக்கிறாங்க?
கேட்டகரி என்ன ஏஜ்?
ABCDE அப்படி ஜூனியர்ஸ் பிரிவு, men ABC, heavy weight, middle weight, low weight, மூணு டிவிஷன் பண்ணிருக்கிறோம். இந்த டூர்னமெண்ட்டை நடத்துவது கியோகுஷின் கராத்தே ஆர்கனைசேஷன் கோயம்புத்தூர் அமைப்பு. சென்சாய் ராஜ்குமார் பக்கத்தில் இருக்கிறாரு, அவருக்கு தலைமையில நடந்து வருகிறது. இதை தமிழ்நாடு அமைப்பின் செயலாளராக PV Venugopal அவர் செயல்பட்டு வருகிறார்.
சார், இன்னைக்கு எத்தனை பேர் கலந்துக்கிறாங்க?
இன்னைக்கு 106 பேர் கலந்து கொள்கிறாங்க.
சார், இன்னைக்கு எந்த அளவுக்கு குழந்தை ஆர்வமா அதை கத்துக்கிறாங்க? இப்போ முன்னாடி
முன்னாடி வந்து இது கொஞ்சம் கம்மியாக தான் படிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பேரண்ட்ஸே ஆர்வமா இருக்கிறாங்க. பொம்பளைகள் நிறைய படிக்கிறாங்க, சின்ன பிள்ளைகளை நிறைய பேர் படிக்கிறாங்க. பேரண்ட்ஸே கொண்டு விட்டு கிளாஸ் முடிச்சு கூட்டிட்டு போறாங்க. அவ்வளவு தூரம் ஆர்வமா இருக்கிறாங்க. இந்த குமுத்தே ஃபைட்டுக்கு வந்து முன்னாடி ஆளை பயந்து பயந்து யாருமே இது பண்ண மாட்டாங்க. இப்ப சின்ன பிள்ளைகளே ரொம்ப ஆர்வமா வந்து ஃபைட்ல கலந்துக்கிடுறாங்க.
தமிழக அரசு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றாங்க சார்?
அது நாங்க வந்து கியோகுஷின் கராத்தே அமைப்பு வந்து ஒரு ஃபுல் கான்டாக்ட் கராத்தே அமைப்பு, நான் கான்டாக்ட் அமைப்புன்னு ஒரு அமைப்பு இருக்கிறது. அவங்க தான் கவர்மெண்ட் இதாக பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் கவர்மெண்ட் எங்க எந்த சப்போர்ட்டும் எங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. எங்க இந்த ட்ரெடிஷன் வந்து சோசாய் மாஸ் ஓயாமா, எங்க கிராண்ட் மாஸ்டர் இறந்துட்டாரு, அவருக்கு அந்த விஷன் படி நாங்க நடத்திட்டு இருக்கிறோம். இது வந்து ஃபுல் கான்டாக்ட் கராத்தே. இப்போ சேஃப்டிக்காக இப்போ இருக்கிற சீஃப் காஞ்சோ மர்சி வந்து அலோ பண்ணியிருக்கிறாரு, சேஃப்டிக்கு கிளவுஸ், சேஃப்டி பெல்ட்ஸ் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் மென் 18 வயசுக்கு மேல உள்ளவங்களுக்கு இது போடக்கூடாது. இது வந்து ஸ்போர்ட்ஸ்னு எடுத்துக்கலாம், ரியல் ஃபைட்னு எடுத்துக்கலாம், ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ் சிஸ்டம். ஸ்போர்ட்ஸ்னு இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறத விட நாங்கள் வந்து தற்பாதுகாப்புக்காக தான் இந்த அமைப்பு இதை வந்து நாங்கள் டெவலப் பண்ணிட்டு இருக்கிறோம்.